الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வழிவந்த அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கே குழுமி இருக்கிற நம் அனைவரின் மீதும் முஸ்லிம் சமூகத்தினர் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக நிரப்பமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா பாக்கியம் நிறைந்த இந்த லைலத்துல் பராஅத் பராஅத்துடைய இரவில் அல்லாஹு தாலா என்ன ரஹ்மத்தையும் மக்ஃபிரத்தையும் அல்லாஹ் வழங்குவதாக நபி அவர்கள் சொன்னார்களோ அந்த அனைத்து மக்ஃபிரத்தையும் ரஹ்மத்தையும் பெற்ற நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தாலா இரவுகளில் சில இரவுகளை அல்லாஹ் பாக்கியமானதாக ஆக்கி வைத்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு ஐந்து இரவு, அந்த இரவில் துஆ செய்தால் அல்லாஹு தாலா அதை கபூலாக்காமல் அல்லாஹ் விடுவதில்லை. அந்த இரவில் அல்லாஹ்விடத்திலே நாம் இருகரம் ஏந்தி மன்றாடி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிற போது அல்லாஹு தாலா அந்த துஆவை நிச்சயமாக அல்லாஹ் கபூல் செய்து கொள்வான்.
ரஜப் மாதத்தினுடைய முதல் இரவு, ஷஅபான் மாதத்தினுடைய பதினைந்தாம் நாள் இரவு, இன்றைய இரவு, ஈதுல் ஃபித்ர் ஈதுல் அல்ஹாவினுடைய இரவு, வெள்ளிக்கிழமை இரவு. இந்த ஐந்து இரவுகளில் நாம் செய்கிற துஆவை அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தாலா கபூலாக்குகிறான், அதை ஏற்றுக்கொள்கிறான். எனவே நாம் இந்த இரவில் அல்லாஹ்விடத்திலே நமக்கு தேவையான எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது. குடும்பத்தினுடைய கஷ்டம் இருக்கிறது, பிள்ளைகளினுடைய திருமண காரியம் இருக்கிறது, வீடு கட்ட வேண்டியது இருக்கிறது, கடன்கள் நீங்க வேண்டியது இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு நபருக்கும் ஆயிரம் ஆயிரம் தேவைகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரவை குறித்து சொல்கிற போது, இதா கானத் லைலத்தன் நிஸ்ஃபி மின் ஷஅபான், ஷஅபான் மாதத்தினுடைய பதினைந்தாம் நாள் இரவை நீங்கள் அடைந்து விட்டால், ஃபகூமு லைலஹா, அதனுடைய இரவை நீங்கள் ஹயாத்தாக்குங்கள், நின்று வணங்குங்கள். வசூமு நஹாரஹா, பகலில் நோன்பு வையுங்கள். ஃபைன்னல்லாஹ யன்சிலு ஃபீஹா, நிச்சயமாக அல்லாஹு தஆலா இந்த இரவில் இறங்குகிறான். லிகுரூபி ஷம்சி இலா சமா இத்துன்யா, மகரீபுடைய நேரத்தில் சூரியன் மறைந்த நேரத்திலிருந்து அல்லாஹு தஆலா முதல் வானத்திற்கு வந்து விடுகிறான். ஃபயகூலு, அல்லாஹ் சொல்வதாக நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், அலாமன் முஸ்தக்ஃபிரின் ஃபஅக்ஃபிர லஹு, யாராவது பாவ மன்னிப்பு தேடுபவர் உண்டா, அவருடைய பாவங்களை நான் மன்னிக்கிறேன். அலாமன் முஸ்தர்சுக்கின் ஃபஅர்சுகஹு, யாராவது ரிசுக்கு தேடுபவர் உண்டா, நான் அவருக்கு ரிசுக்கை தருகிறேன். அலா மன் முபுத்தலன் ஃபஉஆஃபிஹி, யாருக்கு யாராவது நோயினால் சோதனைகளால் பீடிக்கப்பட்டவர் இருக்கிறார்களா, நான் அவருக்கு ஆஃபியத்தை சலாமத்தை தருகிறேன். யார் யாருக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அதை கேளுங்கள். எதுவரைக்கும் என்று சொன்னால் ஃபஜ்ர் உதயமாகும் வரைக்கும் நீங்கள் கேளுங்கள். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா கேட்கச் சொல்லுகிறான், உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேளுங்க, நான் அதை நிறைவேற்றி தருகிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். பாவ மன்னிப்பு வேண்டுமா? அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்கள். ரிசுக்கு வேண்டுமா? ரிசுக்கை கேளுங்கள்.
உங்களுடைய வியாபாரத்தில் பரக்கத் வேண்டுமா? யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அதை கேளுங்கள், நான் நிறைவேற்றி தருகிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே நாம் நம்முடைய தேவையை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். இன்றைக்கு பொதுவாகவே நாம் யாரும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறது கிடையாது. நம்முடைய தேவையை அல்லாஹ்ட்ட கேட்கறது கிடையாது. நம்ம பொதுவாகவே நம்மள்ட்ட ஒரு பழக்கம் இருக்குது, புலம்பக்கூடிய ஒரு பழக்கம். ஏதாச்சும் ஆச்சுன்னா என்ன செய்வோம், எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு என்று நாம் நண்பர்களிடத்தில், நமக்கு தெரிந்தவர்களிடத்தில், மனைவியிடத்தில், மக்களிடத்தில், அல்லாஹ்விடத்தில் யாரும் துஆ செய்வது கிடையாது. அல்லாஹ்விடத்திலே நாம் நம்முடைய தேவைகளை, நம்முடைய ஹாஜாத்துகளை அல்லாஹ்விடத்திலே சொல்ல வேண்டும். அல்லாஹ் அதை எதிர்பார்க்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மல்லம் யஸ்அலில்லாஹி யக்லப் அலைஹி, யார் அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய தேவையை கேட்கவில்லையோ அவர் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான். அல்லாஹ் இப்போ நம்ம எல்லாத்துமேலேயும் கோபப்பட்டுட்டு இருக்கிறான். நம்ம எத்தனை பேர் துஆ செய்து கொண்டு இருக்கிறோம்? ஒவ்வொரு நபருக்கும் ஆயிரம் ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கிறது, தேவைகள் இருக்கிறது. நாம் துஆ செய்கிறோமா என்று சொன்னால் துஆ செய்வது கிடையாது. துஆவிற்கு நேரத்தை ஒதுக்குவது கிடையாது. நபி அவங்க சொன்னாங்க, அத்துஆ முஹுல் இபாதா, துஆ என்பது வணக்கத்தினுடைய மூளை என்பதாக சொன்னாங்க. எப்படி ஒவ்வொரு கட்டிடத்திற்கும் ஒரு மூளை அவசியமோ அதுபோல இபாதத்துகளினுடைய மூளையாக துஆ இருக்கிறது. அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்க வேண்டும். அல்லாஹ் அதை எதிர்பார்க்கிறான், துஆ செய்ய சொல்லுகிறான். குர்ஆனிலே துஆவை குறித்து மட்டும் நூற்றி பனிரெண்டு வசனங்களில் வந்திருக்கிறது. துஆவை குறித்து மட்டும் நூற்றி பனிரெண்டு வசனங்களில் வந்திருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொண்ணூறு சொச்சம் ஹதீசுகளை அறிவித்திருக்கிறார்கள் துஆ சம்பந்தமாக. இதை கேளுங்கள், இதை கேளுங்கள், இதை விட்டு பாதுகாப்பு தேடுங்கள் என்று அந்த ஹதீசுகளை மட்டும் அறிவித்தால் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகும். குர்ஆனில் வந்திருக்கக்கூடிய துஆ சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய ஆயத்துகளை மட்டும் ஓத ஆரம்பித்தால் நூற்றி பன்னிரெண்டு ஆயத்துகள் இருக்கிறது துஆ சம்பந்தமாக. அல்லாஹு தாலா நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட எல்லா நபிமார்களும் அல்லாஹ்விடத்தில் என்னத்தை கேட்டாங்க, கஷ்டத்தின் போது எப்படி துஆ செஞ்சாங்க, அல்லாஹு தாலா நபிமார்களினுடைய துஆவை அல்லாஹ் பதிவு செய்து வைத்திருக்கிறான். சாலிஹீன்களுடைய துஆவை அல்லாஹ் பதிவு செய்து வைத்திருக்கிறான்.
நாம் நம்ம எப்படி துஆ செய்ய வேண்டும்? நபிமார்கள் எதை கேட்டார்களோ, சாலிஹீன்கள் எதை கேட்டார்களோ அந்த துஆயெல்லாம் மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த ஏராளமான துஆக்கள், அவைகளை நாம் கொஞ்சமாவது மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா திருக்குர்ஆன்ல சொல்றான், வைதா சஅலக இபாதி அன்னி ஃப இன்னி கரீப். அடியார்கள் என்னை பற்றி யாராவது உங்களிடத்திலே கேட்டால் நிச்சயமாக நான் மிக அருகாமையில் இருக்கிறேன், அவர்கள் கேட்கக்கூடிய துஆவிற்கு நான் பதிலளிக்கிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். நம்ம கேட்கிற துஆவுக்கு அல்லாஹ் பதிலளிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறான். ஆனால் நாம் துஆ செய்வதற்கு தயாராக இல்லை. இந்த இரவு துஆக்கள் கபூலாகக்கூடிய இரவு. எனவே நாம் அல்லாஹ்விடத்திலே என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அவை அத்துணை தேவைகளையும் அல்லாஹ்விடத்தில் சொல்லுங்க. ஒரு நண்பனிடத்தில் நாம் எப்படி சகஜமாக மனம் திறந்து பேசுவோமோ, மனம் விட்டு நாம் எப்படி பேசுவோமோ, ஒரு கவலை எப்படி நாம் ஷேர் செய்து கொள்வோமோ, பகிர்ந்து கொள்வோமோ, அதுபோல இரண்டு ரகாயத்து நீங்கள் தொழுதுவிட்டு தனிமையில் விளக்குகளை எல்லாம் அணைத்துவிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் முனாஜாத் செய்யுங்கள். ரப்பிடத்தில் நீங்கள் செய்த குற்றங்களை ஒப்புக்கொண்டு அழுகுங்கள். யா அல்லாஹ், நான் இந்தந்த தவறை செய்து விட்டேன், நான் இப்படி புறம் பேசிவிட்டேன், இதை செய்து விட்டேன், இன்னென்ன பாவத்தை செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடு என்பதாக அல்லாஹ்விடத்திலே நீங்கள் மன்றாடுங்கள். ஒரு சொட்டு கண்ணீர் வந்து விட்டால், ஒரே ஒரு துளி கண் இமை அளவுக்கு கண் அந்த இமையில இருக்கக்கூடிய அந்த முடி நனைந்து விட்டால் நீங்கள் கேட்ட துஆ ஒப்புக்கொண்டதற்கான அடையாளம் அது. நீங்கள் கேட்ட துஆ ஒப்புக்கொண்டதற்கான அடையாளம் அது. எப்படி பாலினுடைய மடுவில் ஒரு ஆட்டிலிருந்தோ மாட்டிலிருந்தோ பால் கறக்கப்பட்டு விட்டால் மீண்டும் அந்த மடுவில் சேர்க்க முடியாதோ, அதுபோல ஒரு சொட்டு கண்ணீர் சிந்தி நீங்கள் துஆ செய்து விட்டால், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டு விட்டால் நிச்சயமாக அந்த துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். துஆ கபூலானதற்கான அடையாளம் நீங்கள் சக்கி தண்ணீர் நீங்கள் சிந்துகிற கண்ணீர் தான். ஒரு சொட்டு கண்ணீர் அல்ல, கண் இமைகள் நனைகிற அளவுக்கு நீங்கள் லேசாக நீங்கள் அழுதுவிட்டால் உங்களுடைய துஆ கபூலானதற்கான அடையாளம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், உங்களுக்கு அழுகையே வரவில்லையா, அழுகுவதை போல நடியுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி எதிர்பார்க்கிறான்? அழுகை வரவில்லையா, அழுகுவதை போல பாவனை செய்யுங்கள், நான் துஆவை கபூலாக்கிக் கொள்கிறேன், உங்களுடைய தேவைகளை நான் நிறைவேற்றித் தருகிறேன். ஆனால் பாவனை செய்வதற்கு கூட இன்றைக்கு நாம் தயாராக இல்லை. நம்முடைய குற்றங்களை ஒப்புக்கொண்டு ரப்பிடத்திலே மன்றாடுவதற்கு நாம் தயாராக இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் எவ்வளவு தூரம் இறங்கி வந்திருக்கிறான்.
இன்றைக்கு கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரச்சனை, ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு மத்தியில் ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை மன்னிப்பதில்லை, மனைவி தன்னுடைய கணவனை விட்டு கொடுப்பதில்லை, ஒரு தகப்பன் தன் பிள்ளையை மன்னிப்பதில்லை. அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா இது எல்லாவற்றையும் தாண்டி எத்தனை பாவங்கள் செய்தாலும், கடல் நுரை அளவுக்கு நீங்கள் பாவம் செய்தாலும், இந்த உலகத்திலே மண் அளவுக்கு நீங்கள் பாவம் செய்தாலும், வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில் உங்களுடைய பாவங்களால் நிரப்பிவிட்டாலும், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு சொட்டு கண்ணீர் சிந்தினால் அதை மன்னிப்பதற்கு அல்லாஹ் தயாராக இருக்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ் எவ்வளவு விசாலமாக இருக்கிறான், மன்னிப்பதில் எவ்வளவு தயாளமாக இருக்கிறான் என்று பாருங்கள். நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோமா? ரப்பிடத்திலே நாம் செய்த பாவத்தை சொல்லிவிட்டு ஒப்புக்கொண்டு விட்டு, யா அல்லாஹ் இந்த பாவத்தை செய்து விட்டேன், எனக்கு இந்த கஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது, என்னிடத்தில் இவ்வளவு கடன்கள் இருக்கிறது, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது என்று ரப்பினுடைய சமூகத்தில் நீங்கள் ஒப்படையுங்கள். யாரிடத்திலையும் சொல்லாதீர்கள், உங்களுடைய கஷ்டத்தை யாரிடத்திலையும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள், அல்லாஹ்விடத்திலே மட்டும் சொல்லுங்கள். நிச்சயமாக அல்லாஹு தஆலா அதை நிவர்த்தி செய்வான், அதை நிவர்த்தி செய்வான். அல்லாஹ் அதை எதிர்பார்க்கிறான், நீங்கள் கேட்பதை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். நபிமார்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் திருக்குர்ஆனில் பல்வேறு விதமான செய்திகளை அல்லாஹ் பேசுகிறான். ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய தந்தை நெருப்பிலே போடுவதற்கு உதவி செய்கிறார்கள். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், நிலைமை எப்படி இருக்கும், எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையில் அவர்கள் சிக்கி தவித்திருக்கிறார்கள். ஒரு தந்தை தன் பெற்ற மகனை நெருப்பிலே போடுவதற்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்கிறார் என்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே உதவி செய்வதற்கு மலக்குகள் வந்து கேட்கிறாங்க, நாங்க உதவி செய்கிறோம். மலக்குமார்கள், ஏராளமான மலக்குமார்கள் வந்து கேட்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஈமானிய நம்பிக்கை, அல்லாஹ் என்னை காப்பாற்றுவான். ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல். எவ்வளவு பெரிய திக்ர் இது, ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல். உங்களுக்கு எவ்வளவு பெரிய துன்பங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் இதை ஓதிக்கொண்டே நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள். நிச்சயமாக எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாத்தானோ அது போல அல்லாஹ் பாதுகாப்பான். அந்த ஈமானிய நம்பிக்கை வர வேண்டும். அந்த நம்பிக்கை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமார்கள்லாம் வந்து கேட்டாங்க, அல்லாஹ் என்னை காப்பாற்றுவான். அந்த நம்பிக்கை ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல். உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்து விட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா வகஅதும் ஃபில் அம்ரில் அலீமி, நீங்கள் மிகப்பெரிய நீங்கள் கஷ்டத்தில் சிக்கிக் கொண்டால் ஃபகூலு ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல். ஓதிட்டே இருங்க, நூறு தடவை ஓதுங்கள், இருநூறு விடுத்தும் ஓதுங்கள், முந்நூறு விடுத்தும் ஓதுங்கள், உங்களுடைய கஷ்டம் தீரும் வரைக்கும் ஓதுங்கள். ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல். நிச்சயமாக அல்லாஹு தாலா உங்களுடைய கஷ்டங்களை நீக்குவான்.
இது சத்தியம். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தை. இது ஹதீஸிலே, சஹீஹான ஹதீஸ் கிதாபிலே பதிவாகி இருக்கிறது. எனவே எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் சரி, நாம் யாரும் துவண்டு விடக்கூடாது. என்னை அல்லாஹ் இப்படி சோதிக்கிறானே, என்னை கடுமையாக அல்லாஹ் சோதிக்கிறானே என்று யாரும் நிராசையாகி விடக்கூடாது. நபிமார்களுக்கு ஏற்படாத கஷ்டமா நமக்கு ஏற்பட்டு விட்டது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். உஹது போர்க்களம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் உஹது போரிலே தோல்வி அடைந்து பல சஹாபாக்கள் சஹீதானதற்கு பிறகு, பல சஹாபாக்கள் கைகால்கள் வெட்டப்பட்ட பிறகு நிராயுதபாணியதாக அவர்கள் சஹாபாக்களும் நபியவர்களும் வந்திருக்கக்கூடிய அந்த நேரத்தில் போர் முடிந்து ஓரிரு நாட்களில் மீண்டும் எதிரிகள் தாக்குவதற்கு வருகிறார்கள் என்கிற செய்தி கிடைக்கிறது. அபூ சுஃபியானுடைய தலைமையில் ஒரு கூட்டம் வந்து கொண்டிருப்பதாக தகவல் வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை தான் ஓதுனாங்க, ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல். பல சஹாபாக்கள் காயப்பட்டு கிடக்கிறாங்க, கை இல்லாமல் இருக்கிறார்கள், கால் இல்லாமல் இருக்கிறார்கள், கண்ணில் அடிபட்டு இருக்கிறார்கள். கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள், எவ்வளவு பெரிய சிரமமாக இருக்கும். ஒரு போர்க்களம் முடிந்து ஓரிரு நாட்களில் மீண்டும் இன்னொரு போருக்கு தயாராகிறார்கள். எந்த விதமான வசதியும் இல்லாத காலம். அந்த நேரத்தில் இந்த தஸ்பீகை ஓதனாங்க, எதிரிகள் போருக்கு வரல. ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் ஓதிக்கொண்டே இருந்தார்கள். எதிரிகள் போருக்கு வரவில்லை. யார் இதை ஓதுகிறார்களோ அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா தன் அருளால் அந்த சமுதாயத்தை அவர்களை காப்பாற்றுவான். திருக்குர்ஆன்ல ஏராளமான திக்ர்கள் இருக்கிறது. லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இதையும் ஓதி கேட்கலாம், இதையும் ஓதி கேட்கலாம். ஹஸ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றுல அவர்கள் சிக்கி கொண்ட போது இதை ஓதிக்கிட்டே இருந்தாங்க. அவர்கள் இந்த தஸ்பீகை ஓதவில்லை என்று சொன்னால் கியாமத்து நாள் வரைக்கும் அந்த மீன் வயிற்றுக்குள்ளே தான் இருந்திருப்பாங்க. அதை ஓதியதின் பரக்கத்தின் காரணமாக, இந்த திக்ரினுடைய பரக்கத்தின் காரணமாக அல்லாஹு தஆலா எப்படி அவர்களை வெளியில கொண்டு வரான் பாருங்க. மீன் வயிற்றிலிருந்து ஒரு குறிப்பிட்ட நாட்களில் அல்லாஹ் அவர்களை வெளியே கொண்டு வரான். இதை ஓதுங்க. கடன் பிரச்சனையா, குடும்பத்தில் பிரச்சனையா, உங்களுடைய பிள்ளைகள் சொன்னோடு கேட்கவில்லையா, உங்களுடைய மனைவி சொன்னோடு கேட்கவில்லையா, உங்களுடைய கணவன்மார்கள் மனைவி இடத்துல சொல்லிக் கொடுங்க, கணவன் சரியில்லையா, இதை ஓதுங்கள்.
நிச்சயமாக அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா உங்களுடைய கஷ்டத்திலிருந்து அல்லாஹ் வெளியாக்குவான். ஏராளமான திக்ர்கள் இருக்கிறது. ஹஸ்புனல்லாஹ் நிமல் வக்கீல் இருக்கிறது, லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் இருக்கிறது, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்கிற திக்ர் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான திக்ரை சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் ஓதி துவா கேட்டால் நிச்சயமாக கஷ்டங்கள் நீங்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் கால லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா கானத்து லஹு தவாஉம் மின் திஸ்அத்தின் வ திஸ்ஈன தாஅன். யார் ஒருவர் ஒவ்வொரு நாளும் காலையில் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று நூறு முறை ஓதுகிறாரோ தொண்ணூற்றி ஒன்பது நோய்க்கு மருந்து. தொண்ணூற்றி ஒன்பது நோய்க்கு மருந்து. அதிலே மிக லேசான நோய் எதுவென்று சொன்னால் கவலைண்டாங்க. இன்னைக்கு கவலை தான் இப்போ ரொம்ப பெரிதாக நினச்சிட்டு இருக்கிறோம். கவலையில் கவலை வந்து விட்டால் தூக்கம் வர மாட்டேது, சாப்பிடுவதற்கு இன்பம் வர மாட்டேது, எந்த வேலையிலும் நான் கவனம் செலுத்த மாட்டேறோம், அது குறித்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறோம். இதை ஓதுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான வழிமுறைகளை சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. இதை ஓதிக்கொண்டே இருங்கள். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒருவர் இதை ஓதி நூறு முறை ஓதுகிறாரோ தொண்ணூற்றி ஒன்பது நோய்க்கு மருந்து இது. இது கவலையை போக்கும், இது வறுமையை போக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. எனவே இது போன்ற திக்ருகளை நாம் ஓதி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தால் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நம்முடைய அனைத்து விதமான கஷ்டங்களை நீக்குவான், நம்முடைய கவலைகளை அல்லாஹ் நீக்குவான். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நம் அனைவருடைய பாவங்களை மன்னித்து நம் அனைவரையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சுவரத்தில் சங்கமிப்பானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.